மயிலு, உன்னோட ஆதார் கார்டை கூட எல்லாரும் ரெஜிஸ்டர் பண்ணிட்டா வேலை சீக்கிரம் முடிஞ்சிருமா. அப்படியே நானும் மீனாவும் கிளம்புறோமா. என்னடா அதுக்குள்ள கிளம்புறியா? தீபாவளி இன்னும் முடியலையே, இதுக்கு மேல என்னம்மா? வந்தாச்சு, சாப்பிட்டாச்சு, பட்டாசு வெடிச்சாச்சு, அவன் தான் போறேன்னு சொல்றான்ல, விடு கோமதி, போறவனை புடிச்சு ஏன் தாங்கிட்டு இருக்க? அதான் இவ்வளவு தூரம் சொல்றாங்களேங்க, நம்ம இன்னைக்கு ஒரு நாள் வேணா இருந்துட்டு நாளைக்கு கிளம்பலாம். அப்போ நீ வேணா இங்க இரு மீனா, நான் கிளம்புறேன். கண்டிப்பா இவ ஏதோ பெருசா மறைக்கிறா, என்னன்னு கண்டுபிடிக்கிறேன். மாமா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஆஹ் உன்னோட தொலைஞ்சு போன ஆதார் கார்டை தேடிட்டு இருக்கேன். உன்னோட ஆதார் கார்டை என்கிட்ட குடுக்கறதுல உனக்கு என்ன பிரச்சனை மயிலு? கல்யாணம் ரெஜிஸ்டர் பண்ணணும்னு சொல்லும் போதே இப்படிதான் ஏதோ பண்ணி டிராமா பண்ண. உண்மை சொல்லு, உனக்கு எவ்வளவு வயசாகுது? எந்த வருஷம் நீ பிறந்த? என்ன மாமா இப்படி சந்தேகப்படுறீங்க, இப்படி எல்லாம் கேக்குறீங்க? என்னடா பிரச்சனை? ஏன் மயில் அழுதுட்டு இருக்கா? இவரு குழந்தை விஷயத்தை வச்சு திருப்பி என்கிட்ட சண்டை போடுறாரு மாமா. தொட்டதுக்கெல்லாம் கோச்சுக்கிறாரு, காரணமே இல்லாம சண்டை போடுறாரு என்கிட்ட. உனக்கு என்னடா பிரச்சனை? இவளே பாவம் எல்லாத்தையும் சமாளிச்சுட்டு ஏத்துட்டு வாழ்ந்துட்டு இருக்கா. இங்க பாருடா, உன்னை நல்லவன் நல்லவன்னு நூறு தடவை இந்த வாயால புகழ்ந்திருக்கேன், என்ன திட்ட வைக்காத. நீங்கெல்லாம் இல்லாம அங்க தனியா இருக்கிறதுக்கு ஒரு மாதிரி இருக்கு. உங்க பையன் எப்போ வெளியே போறாரு, என்ன பண்றாரு, எப்ப வீட்டுக்கு வருவாரு, ஒன்னும் இப்பெல்லாம் சொல்றது இல்ல. பழனி அவன் சொந்த கால்ல நிக்க வேண்டாமா? அப்படி இருந்தா தானே அவனுக்கும் ஒரு மரியாதை, அவனை கட்டிக்கிட்டவளுக்கும் கௌரவம். பழனியோட அண்ணனுங்க அவனுக்கு சொந்தமா கடை வச்சு தரதா ஆசைப்படுறாங்க. அதுதான் நல்லதுன்னு நானும் நினைக்கிறேன்ப்பா.